இந்த குறும்படத்திற்கு இதன் தயாரிப்பாளராக நின்று எனக்கு துணை நின்றவர் திரைப்பட நடிகர், முன்னாள் மத்திய இணையமைச்சர் திரு நெப்போலியன் அவர்கள்.
நாற்பத்தைந்து நிமிடம் வேறு ஒரு உலகத்திற்கு சென்று விட்டு வந்திருக்கிறோம்.
உங்களுடைய படத்தை பார்த்து ஒரு கட்டத்திலே நான் கண்ணீர் ஊக்கக்கூடிய நிலையிலே வந்துவிட்டேன்.
நண்பர் muthamil அவர்களை நெஞ்சார வாழ்த்துகிறேன்.
படம் மிகுந்த ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய படமாக இருக்கிறது.
இதில் மூணு இடத்துல நான் அப்படியே கண்ணெல்லாம் குளமாயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு உணர்வு பூர்வமான படம்.
மிகப்பெரிய அரசியலை வேறொரு ரூபத்திலே இந்த படம் பேசுகிறது.
எனது அலங்கார் திரையரங்கில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு இலவச காட்சி நடத்தி தர நான் முழு சம்மதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துக்.
இந்த குறும்படம் ஒரு வெற்றி படம் அப்படிங்கிறத தைரியமாக சொல்லலாம்.
எப்படி ஒரு தாயுமானவன் எடுக்கும்போது இந்த படத்துக்கு ஒரு அட்வான்ஸ் பெறப்பட்டதோ அதே மாதிரி இந்த பட இந்த இந்த குறும்படத்தின் மூலமாக அவருக்கு பெரிய படம் எடுப்பதற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் அமையும் என்பது இந்த நேரத்தில் அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
அந்த கலையின் நல்ல தொடக்கமாகத்தான் muthamil இந்த குறும்படத்தை துவக்கியிருக்கிறார் என்று நான் நினைக்கின்றேன்.
அடுத்தபடியாக அலங்கார் திரையரங்கத்தினுடைய நடத்துனரும் வசுந்தரா தேவி பிலிம்ஸ் உரிமையாளருமாகிய அன்பு சகோதரர் மணிகண்டன் அவர்களை அழைக்கின்றேன்.
மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊன்றுகோல் குறும்படம் மிக அருமையாக இருந்தது. ஒரு காட்சி கூட போர் இல்லாமல் தேவையான காட்சிகளை வழங்கிய இயக்குனர் அண்ணன் muthamil அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வெறும் வாழ்த்தோடு மட்டுமில்லாமல் எனது அலங்கார் திரையரங்கில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு இலவச காட்சி நடத்தி தர நான் முழு சமூகத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துக் நன்றி.
இது எத்தனை பெரிய வாய்ப்பு என்று நான் அகமகிழ்ந்து நிற்கிறேன். ஆனால் இந்த படத்தினுடைய தரம் பெரிய திரைக்கு உகந்ததாக இருக்குமா என்பதிலே சில ஐயப்பாடுகள் இருக்கிறது. அதை நாம் பரிசோதனை செய்து அதற்கு பிறகு அதை ஒரு முன்னெடுப்பாக எடுக்கலாம் என்று நான் கருதுகிறேன்.